வணக்கம். வாழ்க்கையில் கடனே வாங்காமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு இந்த நிதி மேலாண்மை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்கிட்ட கேட்கும்போது அவங்க முக்கியமாக சில காரணங்கள் சொல்கிறாங்க. அதையெல்லாம் நாம் பின்பற்றும்போது நம்மளால் நிச்சயமாக நல்ல ஒரு வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிறது தெரியுது. என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல அவங்க சொல்கிற கருத்து என்ன கருத்து சொல்கிறாங்க அப்படின்னா, வண்டி ஒன்று வாங்குறோன்னு வச்சுக்கோங்களேன், இன்சூரன்ஸு போடுவோமா மாட்டோமா? இன்சூரன்ஸ் போட்டு தானே வண்டி வாங்குகிறோம். அப்போ இன்சூரன்ஸுங்கிறது எவ்வளோ முக்கியமாக இருக்கிறது, அந்த மாதிரி வாழ்க்கையில் savings அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தருக்கு 4 தடவை காப்பி குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளோ முக்கியமோ அவ்வளவு முக்கியம் savings அப்படிங்கிறது அப்படின்னு குறிப்பிடுறார். இது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்க இருந்தாங்கங்க, எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்களும் கூட. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மாதா மாதம் முன்னால் காலங்கள்லாம் சீட்டு போட்டால் கடை தூக்கிட்டு ஓடி போயிடுவாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, சீட்டெல்லாம் போட மாட்டாங்க. அதில் எவ்வளவு லாபம் கொடுக்குறேன்னு சொன்னாலும் சீட்டு போட மாட்டாங்க. சீட்டு போட்டால் ஒரு மாதத்துக்கு பணத்தை நாங்கள் கட்டுறோம் சீட்டு போடுங்க அப்படின்னு சொன்னாலும் போட மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, வாங்குகிற சம்பளத்தில் மாதம் மாதம் போய் கொஞ்சோண்டு தங்கம் வாங்கிட்டு வருவாங்க. 1 கிராமு, அரை கிராமு, ஒன்றுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாணக்குழான்னு ஒன்று இருக்கும், சின்னதாக இருக்கும், அதையாவது வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு கயத்தில் கோத்து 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 வச்சுக்குவாங்க. இந்த மாதிரியே அவங்க சேமிப்பு தங்கத்தில் அவங்க அப்படி ஒரு சேமிப்பு சேமிப்பாங்க. அதை வலியுறுத்துகிறாங்க, தங்கத்தில் நீங்கள் சேமிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற எதில் சேமித்தாலும் அது நம்மளை விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆனால் தங்கம் மட்டும் என்றைக்கும் விலை ஏறிக்கிட்டே இருக்கும். அது அன்னைக்கு கொடுக்குற ரேட்டுக்கு கூட அது போனது போக நம்ம கொடுத்தா கூட கையில் தங்கம் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் சொல்கிறீங்களே, சேமிக்கிறதுக்கு இருந்தால் தானேங்க சேமிக்கிறது அப்படின்னு சொன்னால், முதல்ல சேமிக்காததுக்கான காரணம் என்னங்கிறத நம்ம யோசித்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். எதை பார்த்தாலும் அதை வாங்கணும்னு நினைக்கிறது முதல் தப்பு. அந்த மாதிரி யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்களால சேமிக்கவே முடியாது. நமக்கு அது தேவையா அப்படின்னு ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிக்கணும் வாங்கிறதுக்கு முன்னால். எந்த ஒரு பொருளையும் வாங்குவதற்கு முன்னால் ஒரு தடவைக்கு 4 தடவை அது தேவையா அப்படின்னு யோசிக்கணும். ரெண்டாவது, நினச்ச உடனேயே போய் வாங்கக்கூடாது. மூணாவது, தேவையான பொருட்களை முதல்ல பட்டியல் போடணும், எடுத்து எழுதணும். என்னென்ன பொருள்கள் எனக்கு வேணும் அப்படின்னுட்டு எழுதணும். எழுதிட்டு அது நமக்கு எழுதி முடிச்சுட்டு 2 தடவை அந்த பட்டியலை நம்ம சரி பார்த்தோம்னா எதெல்லாம் நம்ம தேவையில்லாத போட்டிருக்கோங்கிறது தெரியும். அதையெல்லாம் எடுத்துடணும். ஏன்னா இதெல்லாம் நல்வாழ்க்கை வாழ வேண்டும்னு நினைக்கிறவங்களுக்கான கருத்துகள்ங்க இது. கடன் இல்லாமல் நிம்மதியாக படுத்தா தூங்கினோமா எந்திரிச்சோமா, நம்ம வீட்டுக்கு 4 காசு கொடுக்கணும்னு யாரும் வரல. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணுன்னா இப்படி தான் வாழணும். சேமிப்பு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சம்பளம் வந்தோடனே எல்லாத்தையும் செலவு பண்ணிவிட்டு மீதி எவ்வளோ இருக்கோ அதை சேமிக்கிறேன்பாங்க. அது கூடவே கூடாது. வந்த உடனேயே சேமிப்புக்கான பணத்தை எடுத்து போட்டுடணும். அது எனக்கு இல்லவே இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். ஒருத்தர் 20,000 ரூபா சம்பாதிக்கிறாரு அப்படின்னா அவர் மனசுக்குள்ளே என்ன திட்டம் போட்டுக்கணுன்னா, என்னோடய சம்பளம் 15,000 தான் அப்படின்னு அவர் தீர்மானம் பண்ணிக்கணும். 15,000 அவர் கணக்கு பண்ணாருன்னா 17,000 வரைக்கும் செலவாகும், 3,000 சேமிப்புக்கு வரும். இதெல்லாம் நம்ம மனசுக்கு நம்ம கொடுக்கறது தான். மனசு தான் நம்மளை வழி நடத்துது. அதனால் மனசை நம்ப வைக்கணும் நம்ம. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மனசை நம்ப வைக்கணும்னா திரும்ப திரும்ப அதுக்கு சொல்லணும், இந்த மாதம் 15,000 தான் சம்பளம், அதுக்குள்ளே தான் நம்ம செலவு பண்ணணும்னு அதுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, வாங்கிட்டு வந்தோடனே தட்டப்பட்டான்னு ஒரே வாரம் அத்தனையும் காலி, அடித்து துவம்சம் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் செய்யவே கூடாது. அதுக்கப்புறம் சில பேர் என்ன பண்ணுவாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. வந்தவங்க ரெண்டே நாளில் பகையாளியாக மாறி போயிடுவாங்க. ஏன்னா கொடுத்தது கேட்டால் அடுத்தது பகை தானே. இப்போ தேவையில்லாமல் பகை வரும். அதனால் வலியை வந்து கொடுக்குற கடன்களை வாங்கவே கூடாது. இன்னொன்றுங்க, எது இருந்தாலும் நிறந்து, அதாவது எல்லாருக்கும் சரியான அளவு வீட்டு செலவுகளுக்கு பகிரணும். அது நிறந்து செலவு செய்கிறது அப்படிங்கிறது கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம். நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். எங்கள் பாட்டி இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தினம் காய்கறி வாங்கிட்டு வருவோம் இல்லைங்க, ஒரு ஒரு காயை தூக்கி ஒரு இடத்துல போட்டு வச்சுருவாங்க. ஒரு 6 கத்திரிக்காய்னா ஒரு காயை தூக்கி ஒரு இடத்துல போட்டுருவாங்க. இந்த மாதிரி எல்லா காயும் போட்டுட்டு 4 4 காயும் சேர்த்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஒரு சாம்பார் வச்சுருவாங்க. கதம்ப சாம்பார் அப்படின்னு வச்சுருவாங்க. அந்த மாதிரி எந்த பொருள் மளிகை பொருளாக இருந்தாலும் ஒரு புடி இந்த பருப்பு எடுத்து சமைக்கிறதுக்கு முன்னால் என்ன பண்ணுவாங்க, ஒரு புடி அள்ளி ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருவாங்க. அது சேர்ந்து கிடக்கும். அந்த மாதிரி எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் எடுத்து வச்சு சேமித்து சேமித்து சாதாரண குடும்பமாக இருந்தது அவ்வளோ பெரிய சொத்துள்ள குடும்பமாக மாறுச்சு அப்படின்னா அதுக்கு வந்து எங்கள் பாட்டி காரணம். அந்த அளவுக்கு அவங்க வந்து சேமிப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு. அவங்கள பார்த்து தான் நாங்கள்லாமே நிறைய கற்றுக்கிட்டோம்.
நாங்கள்லாம் கூட முதல்ல எங்களுக்கு வந்து சேமிப்பு தான், அதுக்கப்புறம் தான் செலவு. செலவு பண்ணலன்னா கூட யாரும் கேட்க போகிறதில்ல. ஆனால் சேமிக்காமல் இருந்தோன்னா அதுக்கான கேள்வியே காலம் வந்து நம்மளை நோக்கி கேட்கும். இதுக்கு நீ என்ன வச்சிருக்க அப்படின்னு கேட்கும். அதனால் செலவு வந்து தடாபுடான்னு பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதை நம்மளை எப்படி கட்டு செட்டாக வச்சுருக்கோங்கிறது தான் பெரிய விஷயம். ஒரு குதிரையில் ஏறிட்டு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஏறி உட்காந்தா குதிரை இஷ்டத்துக்கு ஓடும். இழுத்து பிடிச்சி நம்ம கொண்டு போகிறதுல தானேங்க நம்ம பயணமே வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி தான் செலவுகளை இழுத்து பிடிக்கிறதுக்கு நாம் வந்து கற்றுக்கொள்ளணும். இருக்கிறதையும் விடக்கூடாது, பறக்கவும் ஆசைப்படணும். நம்ம இருக்கிறத விட்டுட்டு பறக்க ஆசைப்பட்டோம்னா இருக்கிறதும் போயிடும், பறக்கிறதும் போயிடும். இதை எப்போவுமே நம்முடைய நினைவில் வச்சுக்கணும். நாங்கள்லாம் எங்கள் அம்மாவை பார்த்து, எங்கள் பாட்டியை பார்த்து தான் நாங்கள் வந்து சேமிக்க கற்றுக்கிட்டோம். நல்ல சேமிப்பும் நாங்கள் வச்சுருக்கோம். எதுக்கும் நாங்கள் வந்து சிரமப்பட்டதும் கிடையாது. அதனால் நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு காரணம் எங்களுடைய சேமிப்பு. என்னுடைய அனுபவத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்களும் அதை செய்யுங்க. நிச்சயமாக ரொம்ப நல்லா இருக்கலாம் வாழ்க்கையில். சரியா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.